வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நம்ம ஆன்மீக பயணம் செல்கிறது ஸ்ரீ கல்யாண ராமசுவாமி கோவிலுக்கு. இங்கு அருள் புரியும் ராமபிரான் சீதையுடன் கல்யாண கோலத்தில் இருக்கிறார். பக்தர்கள் இவரை திருக்கல்யாண ராமர் என அன்புடன் அழைக்கிறார்கள். திருமணம் தேவைப்படும் இளைஞர்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தேவைப்படும் அனைவரும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். அதனால்தான் இது ஒரு மங்களத்தலம் என்றும் கருதப்படுகிறது. ஓம். வரலாறு மற்றும் புராணம். ராமாயணம் சம்பந்தம். ராமாயணத்தில் சொல்லப்படும் போல் ராமபிரான் சிவதனுசை முறித்து சீதையை மணந்தார். அந்த கல்யாண காட்சி நிகழ்ந்த தலமாகவே இந்த கோவில் கருதப்படுகிறது. திருக்கல்யாண காட்சி. இங்கு மூலவராக ராமபிரான் சீதையுடன் திருமண கோலத்தில் அருள் புரிகிறார். இருவருக்கும் இடையே அக்னிதேவரும் அருகில் லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர், அனுமன் ஆகியோரும் தரிசனமளிக்கிறார்கள். இது இந்தியாவில் மிகவும் அபூர்வமான கோலம். பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு திருமண கோலத்தில் தரிசனம் செய்தால் திருமண தடை நீங்கும், விரைவில் நல்ல வரன் கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் வளமும் நிலைக்கும் என்று நம்புகிறார்கள். கோவில் அமைப்பு. ராஜகோபுரம் அழகிய கலைச் சிற்பங்களுடன் உயரமாக திகழ்கிறது. மூலவர் கல்யாண ராமசுவாமி சீதையுடன் கல்யாண கோலத்தில் அருள் புரிகிறார். உற்சவர் மணமகன் போல் அருள் தரும் ராமபிரான். தாயார் சன்னதி, சீதாதேவிக்கு தனிச்சன்னதி, ஹனுமன் சன்னதி, பக்தர்களை ஆசிர்வதிக்கும் ஹனுமான். பிரகாரம் பல அழகிய சிற்பங்கள், ராமாயண காட்சிகள் பொறிக்கப்பட்டுள்ளன. திருவிழாக்கள். ராமநவமி ராமபிரானின் அவதார நாள் மிகப்பெரிய திருவிழா. திருக்கல்யாண உற்சவம் வருடாந்தோறும் ராமசீதையின் திருமண காட்சி எனாக்ட் செய்யப்படும் புண்ணியமாள். ஆடிப்பெருக்கு பவித்ரோத்சவம் மார்கழி மாதம் சிறப்பு வழிபாடுகள். வைகுண்ட ஏகாதசி ஸ்வர்க்கவாசல் திறக்கும் சிறப்பு நாள். தேர் திருவிழா பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொண்டு பிரம்மாண்டமாக கொண்டாடுகின்றனர். ஆன்மீகச் சிறப்புகள். திருமணத் தடைகள் நீங்கி விரைவில் நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள சண்டை, மன உளைச்சல், சுகவீனம் போன்றவை விலகும். பிள்ளை பேறு வேண்டுபவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் பிள்ளை பேறு கிடைக்கும். திருமணமானவர்கள் தரிசனம் செய்தால் அன்பும் ஒற்றுமையும் நிலைக்கும். யாத்திரை வழிகாட்டி. கோவில் அமைந்துள்ள இடம். இங்கு குறிப்பிட்ட ஊர் பகுதியை சேர்க்கலாம். சென்னை, மதுரை, திருச்சி போன்ற இடங்களிலிருந்து சாவை மற்றும் ரயில் வசதி உள்ளது. அருகில் தங்கும் வசதி, சத்திரங்கள், யாத்திரை மாளிகைகள் இருக்கின்றன. அன்பு பக்தர்களே, ஸ்ரீ கல்யாணராமசுவாமி கோவிலில் தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் திருமண சுப நிகழ்வுகள், குடும்ப வளம், பாக்கியம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த ஆன்மீக பயணத்து உங்களை சந்திப்போம். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.